வாயை கொடுத்து சிக்கிய appavu, கோர்ட் எடுத்த அதிரடி முடிவு, இதெல்லாம் தேவையா? தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் எம் appavu மீது aiadmk நிர்வாகி babumurugavel அளித்த கிரிமினல் அவதூறு தனிப்புகார் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு கோப்புக்கு எடுக்கப்படாததை அடுத்து babumurugavel Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் பாபு முருகவேலின் வழக்கை கோப்புக்கு எடுத்துக்கொண்டு சட்டப்படி நடவடிக்கையை தொடரும்படி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஆண்டு சென்னையில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சபாநாயகர் appavu பேசியிருந்தார். அப்போது ஜெயலலிதா மறைவிற்கு பின் அதிமுகவை சேர்ந்த 40 எம்எல்ஏக்கள் திமுகவில் இணைய தயாராக இருந்ததாகவும் அதை ஏற்க திமுக தலைவர் ஸ்டாலின் மறுத்துவிட்டதாகவும் கூறியிருந்தார்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த போது aiadmk கழகம் பல பிரிவுகளாகி 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுநரிடம் புகார் கொடுத்த காரணத்தினால் நீக்கப்பட்டார்கள். அதற்கு துணையாக இருந்தவர் டிடிவி தினகரன் அவர்கள் திகார் சிறையில் இருந்தார். காலையிலே அவர் திகார் சிறைக்கு சென்றிருக்கின்றார். அந்த காலையிலே ஒரு நண்பர் என்னை அழைக்கின்றார். நம்முடைய மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்களிடம் சொல்லுங்கள், 40 சட்டமன்ற உறுப்பினர்கள் தயாராக இருக்கின்றார்கள், நான் அழைத்து வந்து விடுகிறேன், அவர்கள் எங்கு செல்வது என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். ஐயா, இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றிருந்தாலும் அடுத்த நிலைக்கு எவ்வாறு செல்வது என்று தெரியாத நிலையில் டிடிவி தினகரன் சிறைக்கு சென்ற அந்த நாளில் 40 பேர் சொல்லுங்கள் என்று சொல்லி என்னிடம் வந்தார்கள். நான் மிகப்பெரிய அளவில் 4 ஆண்டு காலம் இந்த என்ன இருக்கின்றது ஆட்சி, வந்த உடனே பஞ்சாயத்து தேர்தல் வச்சா 2 கோடி பேருக்கு நமக்கு பதவி கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட 96,000 பேர், 1 லட்சம் பேர்களுக்கு கூட்டுறவுத்துறையில பதவி போட்டு கொடுத்துடலாம். 10 வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாமல் இருக்கு, நிச்சயமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்ற நம்பிக்கையோடு முதல்வருடைய வீட்டிற்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவசரமாக பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று சொன்னேன். இந்த விஷயங்களை சொன்னபோது நான் நடந்த விஷயங்களை அவருடைய கவனத்திற்கு சொன்னேன். நான் சொல்லுகிறேன் appavu என்று சொல்லி முடித்துக் கொண்டார் தொலைபேசியிலே. அதன் பின் ஓரிரு நாட்களில் தான் சொன்னார்கள், இந்த 40 பேர்களை நம்பி நாம் ஆட்சி அமைக்கலாம் என்று எண்ணுகின்றீர்களா? ஒருபோதும் தேவையில்லை, மக்களிடம் செல்வோம், மக்கள் நமக்கு அந்த அதிகாரத்தை தந்தால் நாம் ஆட்சி செய்வோமே தவிர அதற்கு தேவையில்லை என்று சொன்னவர் இன்றைய முதல்வர்.
சபாநாயகரின் இந்த பேச்சு அதிமுகவின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் உள்ளதாக அக்கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலர் babumurugavel Chennai முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். பின் மனுவுக்கு எண் வழங்கி விசாரணைக்கு எடுக்க முதன்மை செஷன் நீதிபதிக்கு உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் babumurugavel மனு தாக்கல் செய்தார். மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் லீலே சுந்தரம் முதன்மை செஷன்ஸ் நீதிபதி முன் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது என்றார். இதையடுத்து புகாரை கோப்புக்கு எடுத்து சட்டப்படி நடவடிக்கையை தொடர முதன்மை செஷன்ஸ் நீதிபதிக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டுள்ளார்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.